அருணகிரியாரின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்து முருகன் காட்சி கொடுத்த தலம். பகவான் ஸ்ரீ ரமணருக்கு முக்தி வாய்க்கப் பெற்ற தலம். எண்ணற்ற ஞானியரும் யோகியரும் சித்தர்களும் நாடி வந்து கூடும் தலம். அப்பர், சம்பந்தர் போன்ற சைவ சமயப் பெரியோர்களால் பாடல் பெற்ற தலம். தேடி வரும் அன்பர்களின் குறை தீர்க்க தேவாதி தேவன் ஈசன் மலை வடிவில் மகாமேருவாய் வீற்றிருக்கும் தலம். பக்தியுடன் வருவோர்க்கு முக்தியையும் சக்தியையும் அளிக்கும் தலம். பல்வேறு மன்னர்களால் பல்வேறு காலங்களில் திருப்பணி செய்யப்பட்ட சிறப்பினை பெற்ற தலம். ஆதிசக்தியாம் அன்னை உமையவள் அண்ணலை வணங்கி இடப்பாகம் பெற்ற தலம். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் இப்புனித தலத்தில் கால் வைக்க அத்தனையும் பறந்தோட வைக்கும் பரமன் வாசம் செய்யும் தலம். இத்தனை சிறப்புகளும் பெருமையும் கொண்ட திருவண்ணாமலை என்னும் சீர்மிகு தலம் தமிழகத்தில் அமைந்திருப்பதும் அந்த தமிழகத்தில் வாழ்வதும் நாம் பெற்ற பேரேயன்றி வேறென்ன? இந்த புண்ணிய பூமியில் கால் பதித்து அண்ணாமலையாரின் ஆலயத்தை கண்குளிர தரிசனம் செய்தால் தீவினைகள் அகன்று தித்திக்கும் வாழ்க்கையும் தெவிட்டாத இன்பங்களும் அடையலாம். ஆதி நெடுமால் அயன்காண அன்று பரஞ்சோதிச் செழுஞ்சுடராய்த் தோன்றுமலை, வேதம் முழங்குமலை, சிந்திப்பார் முன்னின்று முத்தி வழங்குமலை அண்ணாமலை.
இந்த அண்ணாமலையை சுற்றி வலம் வரும்போது எட்டு திசைகளிலும் அமைந்துள்ள அஷ்டலிங்க சன்னதிகளில் கிடைக்கும் பலன்களை பார்ப்போம்.
இந்திரலிங்க சன்னதி. வானவர் தலைவனான இந்திரன் சிவபெருமானை வழிபட அமைந்த லிங்கம். இந்த இந்திரலிங்கத்தை வழிபட்டால் இந்திரனின் அருள் பரிபூரணமாக கிட்டி பக்தர்கள் யாவரும் சுகவாழ்வு பெறுவர்.
அக்னிலிங்க சன்னதி. ஜீவராசிகள் அனைத்திற்கும் மூலமாய் விளங்குவது அக்னியாகும். யுகங்களின் தொடர் சங்கிலியாய் விளங்கும் இந்த அக்னிலிங்கத்தை வழிபட பாவங்கள் விலகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. யமலிங்க சன்னதி. மனிதர்களின் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப ஆத்மாவை சுத்தம் செய்வதே இந்த யமலிங்கம். மாயையில் சிக்கித் தவிக்கும் உயிர்களுக்கு மறுபிறவி அளிப்பவர். ஆன்மாவிற்கு தண்டனை அளிக்கும் யமலிங்கத்தை வணங்க மனக்கட்டுப்பாடு வந்தடையும். நிருதிலிங்க சன்னதி. மனிதன் செய்யும் துன்ப காரியங்களிலிருந்து விடுதலை அளிப்பவர். இந்த நிருதிலிங்கத்தை வணங்கிட துன்பங்கள் பறந்தோடும். வருணலிங்க சன்னதி. மூ உலகிலும் உள்ள நீருக்கெல்லாம் அதிபதி. நதிகள், கடல்கள் எல்லாமே இவர் வசம். நாட்டை செழிப்பாக்கும் மழைக்கடவுள். இந்த வருணலிங்கத்தை வணங்கினால் செழிப்பும் மகிழ்வும் உண்டாகும். வாயுலிங்க சன்னதி. காற்றுதான் அனைத்து உயிர்களுக்கும் ஜீவன். உலகின் இயக்கமாய் விளங்கும் இந்த வாயுலிங்கத்தை வணங்கினால் நிலையான வாழ்வு கிடைக்கும். குபேரலிங்க சன்னதி. சிவனுக்கு நெருக்கமானவர் குபேரன். செல்வங்கள் அனைத்தையும் தன்னகத்தே கொண்டவர். புண்ணிய நாயகனான இந்த குபேரலிங்கத்தை வணங்கினால் வாழ்வில் செல்வம் பெருகும், அல்லல் கருகும். ஈசான்யலிங்க சன்னதி. உடல் முழுவதும் திருநீறு அணிந்த கோலம், சூலமும் பிறையும் தாங்கிய ருத்ரமேனி. ஈசான்ய லிங்கத்தை வணங்கினால் இன்ப வாழ்வுதனை அருளுவார். இந்த அஷ்டலிங்கங்களை தரிசனம் செய்து கொண்டே மலையை வலம் வருவது பிறவி பெருங்கடலை நீந்திக் கடந்து நிம்மதியை நமக்குள் ஏற்படுத்தும் என்பது மறுக்க முடியாத உண்மை. கிரிவலம் வரும் வழியில் அமைந்திருப்பதே நேர் அண்ணாமலை ஆலயம்.
உமாதேவியார் மலையுருவாய் அமைந்துள்ள ஆண்டவனை வேண்டி தவமிருந்து இடப்பாகம் பெற்றது இத்திருவிடத்தில்தான். இறைவனில் சரிபாதி பெற்ற அன்னை மலைமகள் இறைவன் ஜோதி வடிவாய் காட்சி கொடுக்கும் கார்த்திகை திருநாளில் தீபத்தை, அதாவது இறைவனை தரிசிக்கும் வண்ணம் இவ்வாலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது.
இம்மலையின் அதிசய அமைப்பினையும் ஈசனின் அற்புதங்களையும் மலைவலம் வருவதின் தாத்பரியங்களையும் வலம் வருவோர் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளையும் மலைவலம் வருவோர்க்கு கிடைக்கக்கூடிய பலன்களையும் இப்போது பார்ப்போம்.
பஞ்சமுக தரிசன பகுதியின் அருகே அமைந்திருப்பது இசக்கி சித்தரின் சமாதி. இவர்தான் மலைவலம் வரும் பழக்கத்தை முதன் முதலில் ஏற்படுத்தி இந்த மலையே இறைவடிவம், மலையை வலம் வருவது அந்த ஈசனையே வலம் வருவதற்கு சமம் என்ற பேருண்மையை உலகுக்கு உணர்த்தியவர்.